கான்ஸ்டிடியூஷன் டே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாம் இன்று நாடு முழுவதும் உறுதியேற்பு நிகழ்வை நடத்தியிருக்கிறோம். சென்னையிலும் காலை ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த உறுதிமொழியை ஏற்று அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்கிற உணர்வை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். தலைமையகத்தில் இதை நாம் ஒருங்கிணைத்திருக்கிற சூழலில் இங்கே வருகை தந்திருக்கிற தோழர்கள் அனைவரும் எழுந்து நின்று நான் சொல்லுகிற இந்த உறுதிமொழியை ஒவ்வொருவரும் திரும்ப சொல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதன் பின்னர் தோழர் ரவிக்குமார் அவர்கள் சில நிமிடங்கள் நம்மிடையே பேசுவார். அத்துடன் நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும். அதனைத் தொடர்ந்து நூல் வெளியீட்டு விழா நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நேராக நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள். நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நினைவு கூர்ந்து இந்த உறுதிமொழியை ஏற்போம். அமைதி மிக முக்கியமானது. அனைவரின் கவனமும் இந்த உறுதிமொழியில் குவிய வேண்டும். மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அளப்பரிய பேருழைப்பால் வடித்து வகுத்தளிக்க பெற்ற இந்திய அரசமைப்பு சட்டம் அரங்கேற்றப்பட்ட நாளான நவம்பர் இருபத்தி ஆறு இன்று அச்சட்டத்தின் அடிப்படை கூறுகளான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை நீர்த்து போகாமல் பாதுகாத்திடவும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவை நனவாக்கும் வகையில் பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்னும் சனாதன பாகுபாடுகள் இல்லாத ஒரு புதிய ஜனநாயக இந்தியாவை கட்டமைத்திடவும் உளப்பூர்வமாக உறுதியேற்கிறோம். அரசமைப்பு சட்டம் என்னும் அம்பேத்கர் சட்டமானது மனுஸ்மிருதி என்னும் மனு சட்டத்திற்கு நேர் எதிரானதாகும். எனவே அம்பேத்கர் சட்டத்திற்கு இன்று மனுவாத சக்திகளால் பேராபத்து சூழ்ந்துள்ளது. மிக பெரும் கேடான இச்சூழலிலிருந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதே புதிய சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரே வழியாகும். அதற்கு இந்திய அளவில் சனாதன சக்திகளை தனிமைப்படுத்தவும் ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்தவும் வரலாற்று சிறப்புமிக்க இந்நாளில் உறுதியேற்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர். அனைவரும் அமைதியாக அமரவும். தோழர் ரவிக்குமார் அவர்கள் சில நிமிடங்கள் நம்மிடையே உரையாற்றுவார்.